வணக்கம், இது உங்கள் Jeeva Cinema. kusboo அவர்கள் தமிழ்நாட்டு பெண்களை பிச்சை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது கவர்மெண்ட் கொடுக்குறது ஆயிரம் ரூபாயை வாங்குறீங்க அப்படிங்கிற மாதிரி, கவர்மெண்ட் உங்களுக்கெல்லாம் பிச்சை போடுது அப்படின்னு. கவர்மெண்ட் பிச்சை போடுதுன்னா அதை வாங்குறவங்க பிச்சைக்காரி அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஏன்னா அதை வாங்கியிருக்கக்கூடிய லட்சக்கணக்கான பயனாளிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாட்டு பெண்களை போகிற போக்கில் உங்களுடைய அரசியலுக்காக, உங்களுடைய திமுக எதிர்ப்பு அரசியலுக்காக இப்படி பேசலாமா என்று திமுகவினர் பேசிட்டு வர்றாங்க. பல பெண்ணிய அமைப்புகள், அப்புறம் திமுக கூட்டணி கட்சிகள், பல ஊடகவியலாளர்கள் இப்படின்னு பலரும் வந்து kusbooவுடைய இந்த பேச்சுக்கு வந்து கண்டனம் தெரிவிச்சுட்டு வராங்க. அதாவது அரசியல் என்பது வேறு, ஒரு தேசிய இனத்தையோ ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தையோ சேர்ந்த பெண்களை இழிவுபடுத்துவது என்பது வேறு அப்படிங்கிற அரசியல் வருது. இன்னும் பலர், இப்போ நம்ம மூத்த பத்திரிகையாளர் பிஸ்மி போன்றவர்கள்லாம் கூட கடுமையாக சொல்லியிருந்தாங்க. அதாவது இவர்கள் வந்து ஒரு வேறு மாநிலத்தை சேர்ந்த kusboo தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ்நாட்டு பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் பிச்சை போடுறாங்க என்று பேசுகிறார்களே, இது வேறொரு மாநிலத்தில் சாத்தியமா? தமிழர்கள் எந்த அளவுக்கு இளிச்சவாயனாக இருக்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு படி உணர்ச்சி வசப்பட்டலாம் பிஸ்மி பேசுனதெல்லாம் நம்ம பேட்டியில் வந்திருந்தது ஜீவா டுடேல பார்த்துருப்பீங்க நீங்கள். ஆனால் பிஸ்மி போன்றவர்களோ திமுகவினரோ கூட்டணி கட்சியினரோ பிற அரசியல் விமர்சகர்களோ சமூக பெண்ணிய செயற்பாட்டாளர்களோ kusbooவை விமர்சனம் செய்தது பெரிய விஷயம் அல்ல. ஏன்னா அவர்கள் பொதுவாக தமிழுக்கு, தமிழர்களுக்காக, பெண்களுக்காக, சமூக நீதிக்காக தொடர்ச்சியாக பேசி வருபவர்கள். அவங்க kusbooவை பார்த்து கேள்வி கேட்குறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் நடிகை ambika நடிகை ambika உங்க எல்லாருக்கும் தெரியும். எண்பதுகளில் வந்து ரஜினி கமலனுடைய ஃபேவரட் ஹீரோயின் அவங்க தான். ரஜினி கமல் ரெண்டு பேர் படத்துலையும் மேக்சிமம் அவங்க தான் இருப்பாங்க. எண்பது, எண்பத்தி ரெண்டு, எண்பத்தி நாலு, எண்பத்தஞ்சு வரையும் அவங்க தான் இருந்தாங்க. எண்பத்தேழு, எண்பத்தெட்டுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் அவங்க மார்க்கெட் போய் அதுக்கப்புறம் தொண்ணூறுகளுக்கு அப்புறம் நடிக்கவே இல்லை. அதற்கு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த சீரியல் யுகத்தில் சீரியல் அடிக்கடி வர ஆரம்பித்தாங்க. திரைப்படங்களையும் அவ்வப்போது இப்போ அப்போ அம்மா அண்ணி அந்த கேரக்டருக்கு வர்றாங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா ambika வந்து எண்பது தொண்ணூறுகளில் படங்களை பார்த்தவங்களுக்கு தான் அதிகம் தெரியும். இப்போது சீரியலில் ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ambika அரசியலில், அதுவும் ஒரு ஆளும் கட்சியாக மத்தியில் அதிகார வர்க்கத்தில் இருக்கிற நடிகை என்று தெரிந்தும் kusbooவை பார்த்து நீங்கள் விமர்சனம் பண்ணுங்க, பிச்சைங்கிற வார்த்தையை எப்படி பயன்படுத்தலாம், அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ அதை அதனுடைய தேவை அவங்களுக்கு தெரியும், ஒரு பணத்தை வந்து நீங்கள் எப்படி பிச்சை என்று சொல்லலாம் என்று ambika போட்டிருக்கிறாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம், ambika அப்படி சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இது ஆஃப் the ரெக்கார்டாக ஃப்ரெண்டுகள்கிட்டயோ அவங்க நண்பர்கள்ட்டையோ ஏன் kusboo இப்படிலாம் பேசுகிறாங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை kusbooவை பார்த்து கூட அவங்க வந்து பேசும்போது கூட ஏமா வார்த்தையை பார்த்து பயன்படுத்துமா, எதுக்குமா தேவையில்லாத ரிஸ்க்கு அப்படின்லாம் கூட அவங்க பேசி இருந்திருக்கலாம். ஏன்னா ஒரே ஃபீல்டில் இருக்காங்க, ரெண்டு பேரும் திரைத்துறையில் இருக்கிறாங்க, kusboo அரசியல்லையும் இருக்கிறாங்க, இன்னும் சொல்லப்போனால் அதிகார வர்க்கத்தோடு நெருக்கமாக இருக்கிறாங்க kusboo. இவங்களும் சினி ஃபீல்ட்லேயும் இருக்கிறாங்க, சரி சீரியல்லையும் இருக்கிறாங்க. ஸோ ரெண்டுலேயுமே அதிகார வர்க்கத்தை பகைத்து கொள்ள கூடாத, பகைத்து கொள்ள முடியாத இடத்துல தான் ambika இருக்கிறாங்க. அப்படி இருந்தும் பிஜேபி ஆள் kusboo என்று தெரிந்தும் அதிகார வர்க்கத்தின் நபர் என்று தெரிந்துமே ambika துணிச்சலா தனது எக்ஸ் வலைப்பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியட்டும், ஆமா kusboo இப்படி பிச்சைங்கிற வார்த்தையை பயன்படுத்தியது தவறு தான் அப்படின்னு பொலிர்னு அரையிற மாதிரி ambika பேசியிருக்கிறாங்க.
நீங்கள் கேட்கலாம், என்ன அவங்க அப்படி பேசியிருந்ததை நீங்கள் இப்படி சொல்லணும்னா, ambika நினைத்திருந்தால் இதை அவர்கள் தெரிந்தவர்களிடம் சொல்லியிருக்கலாம். kusbooக்கு அவர் அட்வைஸ் மட்டும் பண்ணல, தமிழ்நாட்டிற்கு ஒரு மெசேஜ் சொல்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களே, நான் kusbooவை எதிர்க்கிறேன், kusbooவினுடைய அந்த பாசிச திமிர் அடாவடி போக்கை எதிர்க்கிறேங்கிற செய்தி அவர் சொல்கிறார். இல்லைன்னா தன்னுடைய ஒரு சக பயணி, அவங்களாம் ஒரே தளத்தில் பயணிப்பவர்கள், ஒரே cinema தளத்தில் இருப்பவங்க, ஒரே kodambaakkamத்தில் இருக்கிறவங்க தங்களுக்குள்ள இப்படி சொல்லியிருந்திருக்கலாம். kusboo மீது ஒரு அறிவுரை சொல்லணும்னு நினச்சிருந்தா kusbooக்கு மட்டும் அறிவுரை சொல்ல நினைக்கல, தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு பெண்களை இப்படி இழிவுபடுத்தும் விதமாக பேசினால் நான் கண்டிப்பேன். அவர் இப்போ இன்னைக்கு வந்து அவர் நடிகையாக, ஒரு கதாநாயகியாக இல்லை, ஆனால் இருந்தாலும் ஒரு பெரிய நடிகை தான் அவங்க. நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக, நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக திரைத்துறையில் இருப்பவர், இன்னும் இருந்து கொண்டிருப்பவர். சிவாஜி கணேசன்லேருந்து ரஜினி, கமல், விஜயகாந்த், பிரபு, சத்யராஜ் அப்படின்னு அவர் நடிக்காத முன்னணி நடிகர்களே கிடையாது. அதற்கப்புறம் இந்த குணச்சித்திர வேடம், அம்மா வேஷம், அக்கா வேஷம்னு அந்த கேரக்டர்லேயும் நடிச்சிட்டாங்க. இப்போ சீரியலில் கரண்ட்டு, இப்போ அட் ப்ரெசன்ட் அவங்க வந்து மார்க்கெட் இருக்கின்ற ஒரு நடிகையாக இருக்கிறாங்க சீரியலில். அப்படி இருந்தும் இதில் ஏதாவது பாதிப்பு வந்தாலும் வரும்னு அவங்களுக்கு தெரியும். தன்னை வந்து kusboo எதிர்ப்பாளராக இல்லை, பாரதிய ஜனதா எதிர்ப்பாளராக, டெல்லி எதிர்ப்பாளராக, ஒரு அதிகார வர்க்கம் தெரிந்து அதை எதிர்ப்பாளராக அவர் காண்பித்துக் கொள்கிறார் என்றால் அந்த துணிச்சலுக்கு நடிகை ambikaவை நாம் பாராட்டியாக வேண்டும். ambika இதற்கு முன்பு ஒரு திமுகவோ கம்யூனிஸ்டோ காங்கிரஸையோ ஆதரித்து இதுவரையும் பேசியவர் கிடையாது. எந்த அரசியலையும் பேச மாட்டாங்க. எந்த அரசியல் கருத்தும் அவங்க இதுவரையும் நாட்டில் நடந்தது குறித்து எனக்கு தெரிஞ்ச ambikaவோ ராதாவோ பேசினதா நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அப்பேற்பட்ட ambikaவே பிச்சை அப்படிங்கிற வார்த்தையை தமிழ்நாட்டு பெண்களை பார்த்து பயன்படுத்தியதை பார்த்து கொதித்து எழுந்து இந்த வார்த்தைக்கு கண்டனம் என்று தெரிவித்திருப்பது ஒரு நல்ல அறிகுறி, நல்ல ஆரோக்கியம். prakasrajோ நடிகர் பொன்வண்ணனோ இல்லை இது நம்ம போஸ் வெங்கட் அவர்களோ பேசுவது ஆச்சரியமல்ல. தொடர்ச்சியாக தங்களை பாஜக எதிர்ப்பாளர் தான், ஏன் நடிகர் சித்தார்த் போன்றவர்கள் கூட காமிச்சுக்கிறாங்க. ஆனால் அம்பிகாலாம் இதுவரை அந்த மாதிரி காண்பித்துக் கொள்ளதில்லை. எதுக்கு நமக்கு அரசியல் வம்பு அப்படின்னு மனசுக்குள்ள நினைத்தாலும் கூட அந்த அரசியலை பேசாமல் அவங்க இருந்திருக்கலாம். அப்பேற்பட்ட அம்பிகாவே இன்னைக்கு kusbooவை பார்த்து பரவாயில்ல, kusboo என்னை பகைச்சிக்கிட்டா பரவாயில்ல, தெரியும் நீ பிஜேபி ஆளுதான்னு, பரவாயில்ல நீ சொன்னது தப்பு தான், பிச்சைன்னு சொல்லுவியா, அந்த வார்த்தையை பயன்படுத்தலாமா என்று கோடிக்கணக்கான மக்கள் முன்பு தனது kusbooக்கு எதிரான தனது கண்டன பதிவை இவர் இட்டிருக்கிறார் என்றால் அது இங்கே கவனிக்க வேண்டியது. அவரையும் ஊப்பின்னு கூட பலரும் சொல்லலாம். அவர் எப்படி ஊப்பியா இருப்பார்? அவருக்கு அவங்க அம்பிகாவுக்கும் ஊப்பிக்கு என்ன சம்பந்தம்? அவங்க எந்த, எனக்கு தெரிஞ்சு எந்த கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் திமுகலையும் அவங்க இருந்த மாதிரி தெரியல, அப்படி ஆதரவாகவும் அவங்க இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க நடிகையாக மட்டும்தான் நான் அடையாளப்பட்டிருக்கிறேன். அப்படியாக தன் உண்டு தன் பிழைப்பு உண்டு என்று மட்டுமே இதுகாரம் இருந்த அம்பிகாவே இன்று மக்களுக்காக, பெண்களுக்காக தமிழ்நாட்டை கொச்சைப்படுத்தினால் பதில் சொல்வேன் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார் என்றால் அந்த அளவுக்கு ஒரு பாசிச நாசிச ஒடுக்குமுறை இருக்கிறது. அது திரைத்துறையில் இருந்து கூட பலரை உசுப்பி விட்டிருக்கிறது, எழுப்பி விட்டிருக்கிறது, எழுந்து நின்று பேச வைத்திருக்கிறது என்பது ஆரோக்கியமான விஷயம். இதை நான் ஏன் சொல்றேன்னா, அரசியல் பேசினா ஆபத்து, அரசியல் பேசினா சிக்கிக்குவோம், நமக்கு எதுக்குங்க வம்பு, இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவோம் என்று இன்னும் இருக்கின்ற இந்த சுப்ரீம் நடிகர்கள், சூப்பர் நடிகர்கள் மத்தியில், உச்ச நடிகர்கள் மத்தியில், கோடிக்கணக்கான பணம் இருக்கிற நடிகர்கள் மத்தியில் இப்போ விஜயெல்லாம் கூட எதுவும் பேசலை, விஜயெல்லாம் கூட எதுவும் கருத்து சொன்னாரான்னு தெரியல, இதுக்கு கண்டித்து சொன்னாரான்னு தெரியல. ஆனால் ambika போன்ற நடிகைகள் பேசியிருக்கிறாங்க. தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு அதிகார வர்க்கத்தை எதிர்த்து prakasraj, நடிகர் சித்தார்த் போன்றவர்கள் பேசியிருக்கிறாங்க. இந்த அனிமல் படம் ரொம்ப கேவலமான படம், அது பிஜேபி ஆதரவு படம், இப்படி பல்வேறு விஷயங்கள் வந்தபோது இந்த படத்தை பார்த்தா எனக்கு வாந்தி வருதுன்னு தைரியமாக ராதிகா சொன்னாங்க. அது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா ஒரு திரைத்துறையில் இருந்துட்டு ஒரு திரையை எதிர்ப்பதுங்கிறது பெரிய விஷயம் ஓப்பனாக. அதை அவங்க பண்ணாங்க. பாடகர் ஒருத்தர் பண்ணார், பி பி சீனிவாஸ் பண்ணாங்க, அது ஆர்ஜே பாலாஜிங்கிறவங்க பண்ணாங்க. ஸோ திரைத்துறையில் இருந்தே நமக்கு அடுத்த திரைத்துறை வாய்ப்பு பாதிக்கப்பட்டாலும் பரவாயில்லைன்னு திரைத்துறையை சேர்ந்தவர்களையே எதிர்ப்பதும், திரைத்துறையை சேர்ந்தவர்கள் அதிகார வர்க்கத்துடன் ஆளும் வர்க்கத்துடன் நான் ஆளுங்கட்சி ஆளு என்று சொல்லி கொண்டாலும் இருந்தாலும் பரவாயில்ல, நீ பேசினது தமிழர் விரோதம், நீ பேசியது பெண்கள் விரோதம், நீ பேசியது எளிய மக்களுக்கான அரசியலை இழிவுபடுத்துகிறாய் என்று பேச தொடங்கியிருப்பதை ரொம்ப மகிழ்ச்சியாக பார்க்கணும். அந்த விதத்தில் ambika பேசியிருப்பது மகிழ்ச்சி தான். இதுகாரம் prakasraj இவங்கெல்லாம் பேசின பட்டியலில் அம்பிகாவும் தொடர்ந்து பேசுவாங்களான்னு தெரியாது. ஆனால் அரசியலையும் தாண்டி ஒரு பொம்பளையை இழிவுபடுத்துறது, காசில்லாத பெண்களை இழிவுபடுத்துவது, தமிழ்நாட்டு பெண்களை இழிவுபடுத்துவது என்கின்ற தொனியில் kusboo பேசியதால் தான் இதற்கு கண்டனம் தெரிவிக்கின்ற அளவிற்கு ambika வந்திருக்கிறாங்க. அம்பிகாலாம் உங்கள் ஃப்ரெண்டாக தான் இருப்பாங்க, ambika ராதாலாம் நீங்களாம் ஒரே ஃபீல்டு தான். இருந்தாலும் அவர்களை சகித்து கொள்ள முடியாத அளவிற்கான வன்மத்துடன் நீங்கள் பேசியிருக்கீங்க. இதை ஒரு தமிழ் தேசிய இனம் பார்த்துக்கிட்டு இருக்காது, தமிழ் சினிமா உலகம் பார்த்துக்கிட்டு இருக்காது. என்னை கேட்டால் ambika தொடங்கி வச்சிருக்கிறாங்க. இன்னும் பல நடிகர்கள் உங்களுக்கு நண்பராக தான் இருப்பாங்க kusboo, இருந்தாலும் அதை கண்டிக்க வேண்டிய ஒரு தேவை உங்களுக்கு இருக்குது. ஏன்னா இது நீங்களும் தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, இந்த kodambaakam Tamil Nadu தான் உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட தமிழ்நாட்டு பெண்களை பிச்சை பிச்சைக்காரங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிச்சை வாங்குறாங்க, கவர்மெண்ட் உங்களை பிச்சை போட்டு பிச்சைக்காரங்களாக்குது என்று பேசுவதை வேடிக்கை பார்க்கக்கூடாது. அதன் தொடக்கமாக ambika தொடங்கி வைத்திருக்கிறாங்க. அந்த விதத்தில் அம்பிகாவை சமூக நீதி பெண்ணிய செயற்பாட்டாளர்கள் பாராட்டுறாங்க. kodambaakkamத்தில் இருந்தும் புயல் கிளம்புது, kodambaakkamத்தில் இருந்தும் அவ்வப்போது புரட்சிகர கருத்துக்கள் வருது, kodambaakkamத்திலிருந்தும் ஆதிக்க வர்க்கத்துக்கு எதிரான கருத்துக்கள் வருகிறது என்று, அதுவும் பெண்கள் தர பெண்ணிடமிருந்தே வருகிறது என்பது ஆரோக்கியமான விஷயம். இந்த அரசியல் உணர்வு, விழிப்புணர்வு எல்லா தளத்திலையும் இருக்கணும் அப்படிங்கிறத இந்த அம்பிகாவினுடைய எதிர்ப்பு குரல்ல இருந்து நம்ம மக்களுக்கு ஒரு செய்தியாகவே சொல்லலாம். இது மாதிரியான சினிமா செய்திகள் தொடர்ந்து உங்களை வந்து சேருவதற்கு நம்ம ஜீவா cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி.